ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் பதினொன்று. அத்தியாயத்தின் தலைப்பு விஸ்வரூபம். பதம் முப்பத்தி ஒன்பது. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் இயேசு பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன், முதல் உயிர்வாளியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கின்றேன். பொருளுரை: எங்கும் நிறைந்திருக்கும் காற்று எல்லா தேவர்களையும் விட மிகவும் முக்கியமான பிரதிநிதி என்பதால் இறைவன் இங்கு வாயு என்று அழைக்கப்படுகிறார். மேலும் கிருஷ்ணரை அர்ஜுனன் பிதாமகனின் தந்தை என்றும் அழைக்கின்றான். ஏனெனில் அவரே பிரபஞ்சத்தின் முதல் உயிர்வாளியான பிரம்மாவின் தந்தையாவார். பதம் நாற்பது. மொழிபெயர்ப்பு: முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளிலிருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவியிருப்பதால் நீரே எல்லாம். பொருளுரை: தனது நண்பரான கிருஷ்ணரின் மீதான அன்பு பரவசத்தினால் அர்ஜுனன் அவருக்கு எல்லா திக்குகளிலிருந்தும் வணக்கம் செலுத்துகின்றான். எல்லா சக்திகள் மற்றும் வலிமைகளுக்கு எஜமானராகவும் போர்க்களத்தில் கூடியிருந்த எல்லா மா வீரர்களை விட உயர்ந்தவரா உயர்ந்தவராகவும் கிருஷ்ணரை அவன் ஏற்றுக்கொள்கிறான். விஷ்ணு புராணத்தில் கூறப்பட்டுள்ளது ஒன்று ஒன்பது அறுபத்தி ஒன்பதில். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளே, தங்களுக்கு முன் வருபவர் யாராக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் அவர் தங்களால் படைக்கப்பட்டவரே. பதங்கள் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு. மொழிபெயர்ப்பு: உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழை அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும்.
பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. பொருளுரை. விஸ்வரூபமாக அர்ஜுனனின் முன்பு கிருஷ்ணர் தோன்றிய போதிலும் அவருடனான தனது நட்புறவினை அர்ஜுனன் ஞாபகம் வைத்துள்ளான். எனவே நட்புறவினால் எழுந்த பற்பல சாதாரண நடத்தைகளுக்காக அவன் கிருஷ்ணரிடம் மன்மை மன்னிப்பை வேண்டுகிறான். தனது நெருங்கிய நண்பன் என்ற முறையில் கிருஷ்ணர் விளக்கிய போதிலும் அவர் அத்தகு விஸ்வரூபத்தை எடுக்க முடியும் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை என்பதை அவனே ஒப்புக்கொள்கிறான். கிருஷ்ணருடைய வைபவங்களை மதிக்காமல் அவரை நண்பனே, கிருஷ்ணா, யாதவா என்று அழைத்ததன் மூலம் எத்தனை முறை அவரை அவமரியாதை செய்திருக்கலாம் என்பதை அர்ஜுனன் அறியவில்லை. இருப்பினும் அத்தகு வைபவங்களுக்கு மத்தியிலும் அர்ஜுனனுடன் நண்பனாக விளையாடும் அளவிற்கு கிருஷ்ணர் கருணை வாய்ந்தவராக உள்ளார். இதுவே பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையேயான திவ்யமான அன்பு பரிமாற்றமாகும். உயிர்வாளிக்கும் கிருஷ்ணருக்கும் இடையேயான உறவு நித்தியமானதாகும். இந்த உறவு மறக்கக்கூடியதல்ல என்பதை நாம் அர்ஜுனனின் நடத்தையிலிருந்து புரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரது வைபவத்தை விஸ்வரூபத்தில் கண்ட போதிலும் அவருடனான தனது நட்புறவை அர்ஜுனனால் மறக்க முடியவில்லை. பதம் நாற்பத்தி மூன்று. மொழிபெயர்ப்பு. இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை, வழிபாட்டிற்கு உரியவர்களின் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த மூவுலகில் உம்மைவிட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? பொருளுரை. ஒரு தந்தை தனது மைந்தனால் வணங்கப்படுவது போல பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரும் வழிபாட்டுக்குரியவர். அவரே ஆன்மீக குரு. ஏனெனில் பிரம்மாவிற்கு ஆதியில் வேத ஞானத்தை கொடுத்தவரும் தற்போது அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசிப்பவரும் அவரே. ஆதலால் அவரே ஆன்மீகத்தின் ஆதி குரு. மேலும் தற்போதைய காலகட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு என்பவர் கிருஷ்ணரிலிருந்து தொடங்கும் சீட பரம்பரையின் வழியில் வருபவராக இருக்க வேண்டும். கிருஷ்ணருடைய பிரதிநிதியாக இல்லாமல் திவ்யமான விஷயங்களை கற்றுத்தரும் ஆசிரியராகவோ ஆன்மீக குருவாகவோ எவரும் ஆக முடியாது.
இறைவன் எல்லா விதத்திலும் வணங்கப்படுகிறார். அவர் அவர் அளவிட முடியாத சிறப்பை உடையவர். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாது. ஏனெனில் ஆன்மீக மற்றும் பௌதிக தோற்றங்கள் இரண்டிலுமே கிருஷ்ணருக்கு சமமானவரோ உயர்ந்தவரோ யாரும் இல்லை. அனைவரும் அவருக்கு கீழ் இருப்பவர்களே. அவரை மிஞ்ச யாராலும் முடியாது. இது ஸ்வேதாஸ்வதார உபனிஷத்தில் ஆறு எட்டில் கூறப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு சாதாரண மனிதனைப் போன்ற புலன்களும் உடலும் உண்டு. ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவரது புலன்கள், உடல், மனம் ஆகியவற்றிலிருந்து அவர் வேறுபட்டவர் அல்ல. அவரை பக்குவமாக அறிய முடியாத முட்டாள்கள் அவரது ஆத்மா, மனம், இதயம் மற்றும் அனைத்திலிருந்தும் அவர் வேறுபட்டவர் என்று கூறுகின்றனர். கிருஷ்ணர் பூரணமானவர் என்பதால் அவரது செயல்களும் சக்திகளும் உன்னதமானவை. கிருஷ்ணருடைய புலன்கள் நமது புலன்களைப் போன்றதல்ல என்ற போதிலும் அவரால் புலன் சார்ந்த எல்லா செயல்களையும் செய்ய முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே அவரது புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவையோ பக்குவமற்றவையோ அல்ல. அவரை விட பெரியவராக யாரும் இருக்க முடியாது. அவருக்கு சமமாகவும் யாரும் இருக்க முடியாது. அனைவரும் அவரை விட தாழ்ந்தவர்களே. பரமபுருஷருடைய அறிவு, பலம், செயல்கள் அனை என அனைத்துமே திவ்யமானவை. பகவத்கீதையில் நான்கு ஒன்பதில் கூறப்பட்டுள்ளபடி கிருஷ்ணருடைய திவ்யமான உடல், செயல்கள், அவரது பக்குவ நிலை ஆகியவற்றை யார் ஒருவன் அறிகின்றானோ அவன் தனது உடலை விட்ட பின் அவரை சென்று அடைகிறான். துன்பமயமான இந்த உலகிற்கு அவன் மீண்டும் வருவதில்லை. எனவே கிருஷ்ணருடைய செயல்கள் மற்றவர்களது செயல்களை காட்டிலும் வேறுபட்டவை என்பதை அறிய வேண்டும். கிருஷ்ணரது கொள்கைகளை பின்பற்றுவதே சிறந்த வழியாகும். இஃது ஒருவனை பக்குவப்படுத்தும். கிருஷ்ணருடைய எஜமானர் என்று எவரும் இல்லை என்றும் அனைவரும் அவரது சேவகர்களே என்றும் கூறப்பட்டுள்ளது. இது சைதன்ய சரிதாமிர்தத்தில் ஆதி லீலை ஐந்து நூற்றி நாற்பத்தி இரண்டில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் மட்டுமே கடவுள், மற்றவர்கள் அனைவரும் அவருடைய சேவகர்கள். ஒவ்வொருவரும் அவரது ஆணைப்படி செயல்படுகின்றனர். அவரது கட்டளையை மீறக்கூடியவர் எவரும் இல்லை. அவரது மேற்பார்வையின் கீழ் இருப்பதால் ஒவ்வொருவரும் அவரது வழிகாட்டுதலின்படி இயங்கிக் கொண்டுள்ளனர். பிரம்ம சம்ஹிதையில் கூறியுள்ளபடி அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாவார். பதம் நாற்பத்தி நான்கு. மொழிபெயர்ப்பு. ஒவ்வொரு உயிர்வாளியாலும் வணங்கப்பட வேண்டிய பரமபுருஷர் நீரே. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும், நண்பன் நண்பனுடைய குற்றங்களையும், கணவன் மனைவியினுடைய குற்றங்களை பொறுத்து கொள்கிறார்களோ, அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுத்து அருள்வீராக. பொருளுரை: கிருஷ்ண பக்தர்கள் கிருஷ்ணருடன் பல்வேறு விதங்களில் உறவு கொள்கின்றனர். கிருஷ்ணரை மகனாகவோ, கணவராகவோ, நண்பராகவோ, எஜமானராகவோ கருதலாம். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நட்பினால் இணைக்கப்பட்டுள்ளனர். தந்தை பொறுத்து கொள்வது போல, கணவன் பொறுத்து கொள்வது போல, எஜமானர் பொறுத்து கொள்வது போல கிருஷ்ணரும் பொறுத்து கொள்வார். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.